சகலகலாவல்லி பி. பானுமதி அவர்கள் 7 செப்டம்பர் 1925இல் பிறந்தார். இவர் தனது 13வது வயதில் கலிந்தி என்னும் தெலுங்கு படத்தில் முதன்முறையாக நடித்தார். ஸ்வர்கசீமா படம் அந்த நாளில் பானுமதியை புகழின் உச்சிக்கு எடுத்து சென்றது. பேரறிஞர் அண்ணாவின் திரைக்கதை அமைப்பில் வெளிவந்த நல்லதம்பி திரைப்படம் பானுமதிக்கு தமிழகத்தில் நன்மதிப்பை பெற்றுத் தந்தது. சண்டிராணி படம் பானுமதியின் குரல் வளத்தின் சிறப்பை தமிழ் திரையுலகிற்கு எடுத்துரைத்தது.
வான்மீதியே இன்பத்தேன் மாறி பெய்தே.
கலைஞர் கருணாநிதியின் வசனத்தை எம்ஜிஆர் பானுமதி பேசி நடித்த மலைக்கள்ளன் திரைப்பட பாடல்கள் தமிழ் தெருக்கள் எங்கும் ஒலித்தன.
உன்னை அழைத்தது யாரோ, அவர் ஊரெதுவோ பேரெதுவோ.
பானுமதி உதவி இயக்குநராக பணிபுரிந்த ராமகிருஷ்ணன் என்பவரை காதல் திருமணம் செய்து கொண்டார். இவர் சிவாஜியுடன் இணைந்து நடித்த கள்வனின் காதலியில் பாடல்கள் புகழ்பெற்று விளங்கின.
வெயிற்கேத்த நிழலுண்டு வீசும் தென்றல் காத்துண்டு, வெயிற்கேத்த நிழலும்.
alibabavum40 thirudargalum முதல் வண்ணப்படம். இதில் பானுமதி பாடிய அனைத்து பாடல்களும் வெற்றி பாடல்கள். படத்தில் இடம் பிடித்த முதல் பாடல் அழகான பொண்ணு நான் அதுக்கேத்த கண்ணுதான்.
அழகான பொண்ணு நான், அதுக்கேத்த கண்ணுதான், எங்கிட்டே இருப்பதெல்லாம் தன்மான.
இரண்டாவது பாடல் உன்னை விட மாட்டேன் உண்மையில் நானே.
உன்னை விட மாட்டேன் உண்மையில் நானே.
மூன்றாவது பாடல் பானுமதி ஏ.எம். ராஜாவோடு இணைந்து பாடிய காதல் பாடலான மாசிலா உண்மை காதலே என்று தொடங்கும் பட்டி தொட்டி கலக்கிய பாடல்.
பேசும் வார்த்தை உண்மைதானா? பேதையை ஏய்க்க நீங்கள் கூடும்.
நான்காவது பாடல் என் ஆட்டமெல்லாம் ஒரு வேட்டையிலே தானே என்று தொடங்கும்.
என் ஆட்டமெல்லாம் ஒரு வேட்டையிலே தானே, நான் அதில் தவறு.
தாய்க்கு பின் தாரத்தில் பானுமதியின் பாடல்கள் சிறந்து விளங்கின.
அசைந்தாடும் தென்றலே தூது செல்லாயோ தேனமுதான கவி.
அடுத்து வருவது அதே படத்தில் பானுமதி டி.எம். சௌந்தரராஜனோடு இணைந்த காதல் பாடல்.
கடல் அலையை போல மறைந்து போக.
என் காதல் இன்பம் இதுதானா சிறை காவல் நிலைதானா என்று சோககீதம் பாடுகிறார் பானுமதி தாய்க்கு பின் தாரத்திற்காக.
காதல் இன்பம் இதுதானா சிறை காவல்.
ரங்கூன் ராதாவில் பானுமதி பாரதிதாசனின் அழகு தமிழில் பாடினார்.
தலைவாரி பூச்சூடி உன்னை பாடசாலைக்கு போயென்று சொன்ன.
பானுமதியின் திரை வாழ்வில் மதுரை வீரன் ஒரு மறக்க முடியாத படம்.
அவர்க்கும் எனக்கும் உறவு காட்டி அருள் புரிந்ததும் கதையா.
மக்களை பெற்ற மகராசி படத்தில் போறவேளை போறவேளை பொன்னுரங்கம் என்னும் பாட்டில் பானுமதி கொங்கு தமிழில் கொஞ்சி விளையாடியிருப்பார்.
ஏறு ஓட்டி சோறு காட்டும் ஆசை மச்சான் மச்சான் யாரு ஒண்ணு.
திருப்புமுனை படமான நாடோடி மன்னனில் பானுமதி பாடிய பாடல்கள் பட்டி தொட்டியெல்லாம் பரவியது.
சம்மதமா நான் உங்கள் கூட வர சம்மதமா.
இதே படத்தில் பட்டுக்கோட்டை எழுதிய கொள்கை பாடலை பானுமதி TMS ஓடு இணைந்து பாடினார்.
காடு வளைஞ்சென்ன மச்சான் நமக்கு கையுங்காலும் தான் நிமிச்சோம், கையுங்காலும் தான் நிமிச்சோம்.
கண்ணிலே இருப்பதென்ன மாசில நிலவேணி போன்ற வெற்றி பாடல்கள் அம்பிகாபதி படத்திற்காக பானுமதி பாடியவை.
கண்ணிலே இருப்பதென்ன கன்னியிளமானே காவியமோ ஓவியமோ.
40களில் தொடங்கி 60களின் முற்பகுதி வரை பானுமதியின் இசையரசாட்சி தொடர்ந்தது. இனி வருவது ராஜா தேசிங்கு திரைப்பட பாடல்.
வனமே உம் ராஜகுமாரி வளர்ஜோதியே.
அடுத்து அன்னை பாடும் தாலாட்டு அன்னை திரைப்படத்தில்.
பூவாகி காயாகி கனிந்த மரம் ஒன்று.
பானுமதியின் காஞ்சி தலைவன் பாட்டை கேட்டால் மயங்காத மனம் யாவும் மயங்கும்.
மயங்காத மனம் யாவும் மயங்கும் அலை மோதும்.
தமிழைப் போலவே தெலுங்கிலும் கொடிகட்டி பறந்தார் பானுமதி.
அத்தவடி பூங்குவலே மெத்தனம்மா ஆதம்.
ஒரு இடைவெளிக்கு பிறகு மீண்டும் பானுமதி நடிக்கத் தொடங்கினார். பானுமதியின் இசைஞானத்துக்கு எடுத்துக்காட்டு 10 மாத பந்தம் படப்பாடல்.
பாமரமே உனக்கு என்னடி பேச்சு
இனி பானுமதி எடுப்பார் கைப்பிள்ளைக்காக தங்கிலீஷ் பாடுகிறார்.
போயிருந்த திரும்பி வந்தான் என் மகன், மீட் my son.
இப்படியும் ஒரு பெண் பானுமதி இயக்கி நடித்த ஒரே தமிழ் படம்.
பாட்டு பாடுங்க பாட்டிலுள்ள.
பானுமதி பத்மஸ்ரீ, பத்மபூஷன், சிறந்த எழுத்தாளருக்கான தேசிய விருது, வாழ்நாள் சாதனையாளர் விருது போன்ற பல பட்டங்களையும் விருதுகளையும் பெற்றுள்ளார்.
பாடாமல் நான் சூடாமல்.
தமிழக அரசின் இசைக்கல்லூரியில் முதல்வராகவும் இயக்குநராகவும் பணிபுரிந்துள்ளார். பானுமதி ராமகிருஷ்ணா மெட்ரிகுலேஷன் பள்ளியை நிறுவி இலவச கல்வி வழங்கியுள்ளார்.
செம்பருத்தி பூவோ பெண்ணொருத்தி போலே சேலை கட்டியா.
நடிகை, பாடகி, இசையமைப்பாளர், இயக்குனர், எழுத்தாளர் போன்ற பல்வேறு முகங்களை கொண்ட பானுமதி தனது 80வது வயதில் இந்த மண்ணுலகை விட்டு பிரிந்தார். வாழ்க அவரது புகழ். இதுபோன்ற பதிவுகளை தொடர்ந்து காண இணைந்திருங்கள் என் காணொளிகளோடு. நன்றி, வணக்கம்.
நேனே ராதனோய்.